மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு.
சாயங்காலமானபோது இயேசுவுக்கு சீஷனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த யோசேப்பு என்னும் பெயர் கொண்ட அரிமத்தியா ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து
சாயங்காலம் ஆனபோது இயேசுவுக்கு சீசனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த ம் அரிமத்தியா ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து பிலாத்தினிடத்துல போய்
பிலாத்துனிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான்.
ம் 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 இந்த வசனத்துல யோசேப்பு குறித்து சொல்லும் பொழுது இயேசுவுக்கு சீசனாய் இருந்தவன்.
அப்பொழுது சரீரத்தை கொடுக்கும்படி பிலாத்து கட்டளையிட்டான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இவன் பிறப்பில் ஒரு யூதன், தேவபக்தி நிறைந்தவன், வேதபாரகரால ஆசாரால மதிக்கப்படுகிறவன், சனகரிப்பு சங்கத்தில் இருக்கிற யூத மார்க்கத்தில் அமைந்த ஒரு மனிதன் இந்த இந்த யோசேப்பு. ஆனால் அந்த நாட்களில் யூதர்கள் பெரும்பாலானவர்களும் ஆசாரியர்களும் இயேசு என்ன செய்யல, மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் அநேக விதமான ஜனங்கள் இயேசு பின்னாடி சீசர்களாக போனார்கள். அதுல இந்த யோசேப்பும் இயேசுவை நேசித்தார், இயேசுவை பின்பற்றினார். அவர் வார்த்தையெல்லாம் கேட்கிறாரு. அந்த வார்த்தைகள் யோசேப்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறாரு, இயேசுவுக்கு சீசனாகவே மாறுகிறார். ஆனா ஆரம்ப காலத்துல இந்த யோசேப்பு எப்படி வாழ்ந்தாரு? சீசனாக வாழ்ந்தாலும் எப்படி வாழ்ந்தாருன்னா, யோவான் பத்தொன்பது முப்பத்தி எட்டை வாசிங்க.
இவைகளுக்கு பின்பு அரிமத்தியா ஊரானும் யூதருக்கு பயந்ததினால் இயேசுவு இயேசுவுக்கு அந்தரங்க சீஷனுமாகிய யோசேப்பு.
இவைகளுக்கு பின்பு அரிமத்தியா ஊரானும் யூதருக்கு பயந்ததினால் இயேசுவுக்கு அந்தரங்க சீசனுமாகிய போதும். அன்னைக்கு இயேசுக்கு பின்னாடி எல்லாரும் வந்தாங்க, திரள் கூட்டம். ஆனா அந்த யோசேப்பு இயேசுவை நேசிச்சாலும் இருதயத்தில் அவரை பின்பற்றினாலும் இயேசு பின்னாடி கூட்டத்தை கூட்டம் என்ன செய்யலாம வரல. அந்தரங்க சீசனாய் இயேசுவுக்கு இவனுக்கு சம்பந்தம் இருக்குங்கிறதே காட்டாத அளவுக்கு, ஆனா இயேசு இருதயத்துல நேசித்து வார்த்தை கீழ்ப்படுகிறார். ஏன் அப்படின்னா யூதர்களுக்கு பயந்தான். ஆரம்ப காலத்துல யூதர்களுக்கும் ஜனங்களுக்கும் பயந்ததினால இயேசு பிரியமான வாழ்க்கை வாழ நினைச்சாலும் வெளியரங்கமாக இயேசு அறிக்கை பண்ணல, ஒரு அந்தரங்கமாய் மறைவான வாழ்க்கை தான் யோசேப்பு வாழ்ந்தார். ஏன் அப்படின்னா இவர் சனகரிப் சங்கத்துல ஒரு ஆளு, சமுதாயத்துல மதிக்கப்படுகிறவர். இயேசுவை நான் பின்பற்றி போறேன் அப்படின்னு சொன்னா இவர் லைஃப் எப்படி வேணாலும் மாறிடும், பிரச்சனைகள் வரும், பாடுகள் வரும். அதனால அந்த யோசேப்பு என்ன பண்ணா, எதுக்கு நமக்கு வம்புன்னு சொல்லி கொஞ்சம் மனுஷர்களை பிரியப்படுத்தி பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக இயேசுவை பகிரங்கமாய் அறிக்கை பண்ணாமல் ஒரு மறைவான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை இந்த யோசேப்பு வாழ்ந்தார். இதோட ஆரம்ப கால வாழ்க்கை, அந்தரங்க சீசனா இருந்தார். ஆனா காலப்போக்கில் இந்த யோசேப்பு பார்த்தீங்கன்னா இயேசுவின் வார்த்தைகளை கேட்கிறாரு, இயேசுவை பார்க்கிறாரு, செய்கையை பார்க்கிறாரு. அவரை பார்க்க பார்க்க, அவர் வார்த்தையை கேட்க கேட்க, அவரோடு நெருங்க நெருங்க ஏனோதானோன்னு இயேசு பின்பற்ற யோசேப்புக்கு ஒரு பெரிய மாற்றம். அந்த அடையாளம் தான் இயேசு சிலுவையில மரித்து தொங்கும் பொழுது டைரக்டா பிலாத்துட்டு போறார் யோசேப்பு. இந்த இயேசுவை நான் என்ன செய்யணும்? இதுவரைக்கும் இயேசுக்கும் அவருக்கு என்ன இல்லை இருந்தது? சம்மந்தம் இல்லாம இருந்தாரு. ஆனா இப்ப சீஷர்கள் கூட இயேசுவின் சரீரத்தை போய் கேட்கல. எங்க போய் கேட்டா நம்மளை பிடிச்சு அடிச்சு சிலுவையில தொங்க விட்டுருவானோன்னு பயந்து எல்லாரும் ஒதுங்கும் பொழுது இவன் துணிஞ்சு போய் கேட்டாராம். லேலூயா, லேலூயா. அந்த வார்த்தையை வாசித்து பாருங்களேன். மார்க் பதினைந்துல நாற்பத்தி மூணை வாசிங்க.
கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர சாத்தியமுள்ளவனுமாகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவினிடத்தில் துணிந்து போய்
ம் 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 யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவினிடத்திலே துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை எப்படி கேட்டானா துணிஞ்சு போயிட்டான்.
இயேசுவின் சரீரத்தை கேட்டான்.
என்ன ஆனாலும் ஆட்டும். எப்படி இந்த மாற்றம் வந்துச்சு அப்படின்னா, இந்த யோசேப்பு ஆரம்பத்துல இயேசுவுக்கு அந்தரங்க சீசனாய் வாழ்ந்தான். ஆனா இயேசு பார்க்கிறான், அவர் கிரியைகளை பார்க்க பார்க்க இவன் லைஃப்ல ஒரு மாற்றம். என்ன அப்படின்னா, ஒரு நாள் இயேசு எருசலேம் தேவாலயத்துக்கு போகிறார். நீ யோவான் சுவிசேஷம் ரெண்டு அதிகாரம் பதிமூணுல இருந்து பதினேழு வரை வீட்டுல போய் வாசித்து பாருங்க. இயேசு தேவாலயத்துக்கு போகிறார். இயேசுவோட ஊழியத்தின் ஆரம்ப நாட்கள் அது. ரெண்டு முறை தேவாலயத்துல அவர் சாட்டையில் அடித்தார். முதல் முறை அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கிற காலம் கானாவூர் கல்யாணத்தில் அற்புதத்தை முதல் அற்புதம் செய்து முடித்துட்டு அவர் எருசலேமுக்கு போகிறாரு. அந்த ஆலயத்தில் பஸ்கா பண்டிகை ஸ்டார்ட் ஆகுது. அங்க போனா பயங்கர வியாபாரம் நடக்குது. இயேசுக்கு பயங்கர கோபம் வந்தது. புறா விற்கிறவனும் ஆடு மாடு விற்கிறவனையும் அவனை எல்லாரையும் அடிச்சு துரத்தி அந்த இடத்துல சொல்றாரு, என் வீடு ஜெப வீடு எழுதி இருக்குது, நீங்களும் அதை கள்ளர் வியாபார வீடாக்கிட்டீங்களே. அந்த பதினேழாம் வசனம் சொல்கிறது, உம்முடைய வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருந்ததை சீசர் நினைவு கூர்ந்தார்களாம். இப்ப இயேசுவோட இந்த பக்தி வைராக்கியத்தை யோசேப்பு பார்க்கிறார். ஆலயத்துல தூரத்துல இருந்து பார்க்கிறான். ஆலயம் கரைப்பட்டிருக்கிறது. இந்த யோசேப்புக்கு வருத்தம். ஆனா அந்த கரைப்பட்ட ஆலயத்தை என்னைய போல அவர் பார்த்துட்டு போகல. தேவனுடைய வீட்டை சுத்தம் பண்றாரு. பரிசுத்தத்துக்கு விரோதமான எந்த காரியத்தை இயேசு ஏற்றுக்கொள்ளல. அந்த பக்தி வைராக்கியத்தை பார்க்கிறார். ஆலயத்துல எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுகிறார், அடிச்சு துரத்துகிறார். இயேசுவுக்கு என்ன வேணாலும் சம்பவிக்கலாம். ஆனா இயேசு எதை குறிச்சு கவலைப்படல, பின் விளைவுகளை பார்க்கல. கர்த்தருடைய காரியத்துல வைராக்கியத்தை காண்பித்தார். நல்ல கவனி, பக்தி வைராக்கியம் என்ன தெரியுங்களா? என் ஆண்டவருக்காக, என் கர்த்தருடைய வார்த்தைக்காக நான் எதையும் செய்வேன், அதனால பின் விளைவுகள் என்ன வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை குறித்து என்ன இல்லை. உறவுகள் பிரியலாம், ஜனங்கள் விலகி போகலாம், என்னை வெறுக்கலாம், என்னை வார்த்தையால காயப்படுத்தலாம். அதற்காக நான் மனுஷனை பிரியப்படுத்துவதற்காக நான் அவர்களுக்கு ஒத்து போக மாட்டேன். கர்த்தருடைய வார்த்தைக்காக நான் வைராக்கியம் நிற்பேன் இயேசு சொன்னார். இதை யோசேப்பு பார்க்கிறான்.
இதை பார்த்தவன யோசேப்புல ஒரு யோசனை வருது, நான் ஏன் இப்படி மனுஷனுக்கு பயந்து பயந்து நான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும், நானும் வைராக்கியமா வாழணும். அல்லேலூயா. சரியா மூன்று ஆண்டுகள் கழித்து இயேசு திரும்பவும் எருசலேமுக்கு வருகிறார். கடைசி பயணம் அது. சிலுவையில் எருசலேம் அடிக்கப்பட போகிறார். மூன்று ஆண்டுகள் திரும்ப எருசலேமுக்கு வருகிறார். அப்பவும் பார்த்தா ஆலயத்துல வியாபாரம் நடக்குது. அப்பவும் சாட்டை எடுத்து எருசலேம் ஆலயத்தை என்ன செய்கிறாரு? ஜனங்களை எல்லாம் அடிச்சு துரத்தி என் வீடு ஜெப வீடு என்று எழுதியிருக்கிறது. மத்தேயு இருபத்தோரு அதிகாரம் பனிரெண்டு. அதை யோசேப்பு பார்க்கிறாரு. மூணு வருஷத்துக்கு முன்பாக காண்பித்த அதே பக்தி வைராக்கியம் மூன்று ஆண்டுகளுக்கு பின்பு இயேசுட்ட இருக்குது. இந்த மூணு ஆண்டுகளை என்ன நினைச்சு தெரியுங்களா? இயேசுவோட செயலை பார்த்து ஆசாரியர்கள் யூதர்களும் தீர்மானம் பண்றாங்க, இந்த இயேசு இப்படியே விட்டா இவன் ஆலயத்தை சுத்தம் பண்றான், அதை பண்றான், இதை பண்றான், இந்த இயேசுவை கொலை செஞ்சிருவான். தீர்மானம் எடுக்கிறது யோசேப்புக்கு நல்லாவே தெரியும். இயேசுவை கொலை செய்வதற்கு எல்லா ஆசாரியர்களும் ஆயத்தமானது தெரிந்திருந்தும் இயேசு அந்த வைராக்கியம் காண்பிக்கிறத யோசேப்பு பார்க்கிறான். நான் மட்டும் ஏன் மனுஷனை பிரியப்படுத்துகிறதுக்காக கர்த்தருடைய வார்த்தையை நான் மறைத்து வாழணும்? என்ன ஆனாலும் சரி நானும் கர்த்தருக்காய் வைராக்கியமாய் இருப்பேன். அல்லேலூயா. அதனால தாங்க துணிஞ்சு போய் கர்த்தருடைய சரீரத்தை என்ன செய்தானா? யோசேப்பு நல்லாவே தெரியும், இயேசு சரீரத்தை போய் கேட்டா யூதர்களும் ஆசாரியரும் ஒண்ணு புரிஞ்சுக்குவாங்க, இந்த அரிமத்தியவனாக யோசேப்பு நம்ம கூட இருந்தாலும் யாருக்கு சீசன்? இயேசு சீசன். அதனால இந்த யோசேப்பு தண்டிக்கப்படலாம், யூதர்களால வெறுக்கப்படலாம், ஆலயத்தை விட்டு வெளியே துரத்தப்படலாம், சனகெரிப் சங்கத்திலும் துரத்தப்படலாம், அல்லது சிலுவையில் அடிக்க அடி அடிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. என்ன வேணாலும் இந்த யோசேப்புக்கு நடக்கலாம். ஆனா யோசேப்பு பார்க்கிறான், என் ஆண்டவருக்காக வாழ்ற வாழ்க்கையினால எவ்வளவு நான் அடிக்கப்பட்டாலும் காயப்பட்டாலும் நான் சகித்துக்கொள்ள ஆயத்தம், நான் கர்த்தருக்காக வைராக்கியமா வாழுவேன். அல்லேலூயா.